உருவகேலி உலகத்தில் உள்ள எல்லா துறைகளிலும் இருக்கிறது. குறிப்பாக வந்து ஏஷியன்ஸ் மீது அதிகமான உருவகேலிலாம் உண்டு. அப்போ இந்தியாவுக்குள்ளேயே உருவகேலி இருக்குது, தமிழகத்தில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இதெல்லாம் மீறி சினிமாவுக்குள்ளே உருவகேலி இருக்குன்னு இதோ ரைட்டு, அட்லி வந்து உருவகேலி செய்யப்பட்டார் அப்படின்னு நேற்றுலேருந்து ஒரு பரபரப்பு ஓடிக்கிட்டு இருந்து, அட்லி வந்து baby john அப்படின்ற ஒரு படத்தை அங்கு தயாரித்து இயக்கியிருக்கிற, இயக்கல அவர் காலிஸ்னு ஒருத்தர் இயக்கியிருக்கார், தயாரித்திருக்கிறார். அவரும் அவருடைய மனைவி பிரியாவும். ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம், மதுரை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒரு குறும்படம் மூலியமாக சங்கருடைய மனதை கவர்ந்து, இந்த பையனுக்கு நல்ல திறமை இருக்குதுப்பான்னு சொல்லி அவரை அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிட்டு அநேகமாக நண்பன் இன்னொரு படம் ஒர்க் பண்ணியிருப்பார். அப்புறம் சொல்லுவார் அவர் ஒரு இன்டர்வியூவில் வந்து, என்னை வந்து அவர் அட்லின்னு கூப்பிட மாட்டார், இட்லி இட்லின்னு தான் கூப்பிடுவார் அப்படின்ற அளவுக்கு வந்து அது சும்மா தமாஷா பேசுறது வந்து. ஆனால் அட்லியோட அந்த வளர்ச்சி வந்து பூம்ன்ற வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் விஜய் தான். அதில் எங்கே போனாலும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல ஒரு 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 ஐபிஎல் மேட்ச்சில் ஷாருக் கான் பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருவார். அந்த ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருப்பார். அதுக்கு நிறைய பேர் திட்டிருப்பாங்க, நீ எப்படி ஷாருக் கான் கூட போய் ஃபோட்டோ எடுக்கலாம், நீ எப்படி வந்து உன் உருவன்னா அவர் இது ஒன்றா, நீ ஷாருக் கான் கூட ஃபோட்டோ எடுத்துட்டா நீ பெரிய ஆளா அப்படின்னு. அது உள்ள மனசில் வச்சாரா அல்லது எங்கேயாவது சொன்னாரான்னு தெரியல, நான் பாரியா ஷாருக் கானை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்தே முடித்தார். ஜவான்ற ஒரு படம் 1000 கோடி அந்த படம் அடிச்சது வந்து. அந்த படத்துக்கு அப்புறம் பாலிவுட்டில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நபராக மாறினவர் தான் அட்லி. அட்லியோட அந்த உருவம், கருப்பு இதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் வந்து ஒரு 1000 கோடி அந்த படத்துக்கு ஒரு சிறந்த படத்திற்கான விருது ஷாருக் கான் கையில் வாங்கும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா நெடுஞ்சானா அவர் காலில் விழுந்துருவாப்புல. அவர் கொஞ்ச நேரம் அப்படி தூக்கி இதெல்லாம் பண்ணியிருப்பார். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அம்பானி வீட்டு கல்யாணம் மிக சிலருக்கு மட்டும்தான் அழைப்பு இருந்தது. குறிப்பாக நம்ம தமிழகத்திலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போயிருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா அட்லி அவர் மனைவியோடு வந்து ஒரு குத்தாட்டெல்லாம் போட்டு அவங்க போட்டிருந்த ஜாக்கெட்லாம் விமர்சனத்துக்குள்ளாச்சு. இது வந்து தவறாக சொல்ல, ஒரு சாதாரண பையனாக, ஒரு திருப்பரங்குன்றத்தில் இருந்து ஒரு பையனாக, ஒரு சங்கரிடம் அசிஸ்டண்ட்டாக இருந்து அதன் பிறகு வந்து ராஜாராணின்னு ஒரு படம் பண்ணார். அந்த முதல் படத்தை அப்போவே படம் சூப்பர் டூப்பர் இட்டு, எப்பா இதை மௌன ராகத்தை அப்படியே தூக்கி அடிச்சிருக்காரியா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. என்ன அடித்தாலும் சரிங்க, நான் வந்து ஒரு இட்டு படத்தை கொடுத்துட்டேன்ல அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் அது பேசிக்கிட்டு இருக்காங்க. தெறி வந்த பிறகு அப்படி தான் இருந்தது. தெறி சூப்பர் டூப்பர் இட்டு. இப்போ அந்த தெறி தான் வந்து baby john அப்படின்ற பெயரில் VarunDhawan நடிக்க இவர் இயக்கியிருக்கார். கீர்த்தி சுரேஷ் தாங்க கதாநாயகி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், 25ஆம் தேதி ரிலீஸ் அந்த படம். இப்போ தெறி வந்தப்போ என்ன சொன்னாங்க, விஜயகாந்த் நடித்த சத்திரியன் படத்தை அப்படியே திருப்பி போட்டாருங்க அப்படின்னாங்க. ஏறக்குறைய இவருக்கு முதல் முதலாக வாய்ப்பு கொடுத்த, இயக்குனராகுவதற்கு வாய்ப்பு கொடுத்த ஏஆர் முருகதாஸ் மீது எந்த மாதிரியான ஒரு கதை சம்பந்தமான கதை திருட்ட மாதிரியான புகார்கள் இருந்ததோ அதே தான் அட்லி மீதும் அவரும் அவர் மேலே வந்து அதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பதிலாம் அவர் சொல்லலை. வந்து என் படம் ஹிட்டாவதில்லை ரைட் அப்படின்னு ஒரு கடுமை. அப்புறமா வந்து மெர்சல் பண்ணும்பொழுது மூன்று முகம் படத்தை அப்படியே அடிச்சிருக்கீங்களே, இது நியாயமா அட்லி அப்படின்ற கேள்வி இருந்தது. அப்புறம் அபூர்வ சகோதரர்களை அப்படியே உல்ட்டா பண்ணிட்டீங்களே அப்படின்னு தொடர்ச்சியாக அந்த சமயம்தான் அந்த மெர்சல் ஹிட்டானதுக்கு பிறகு கமலஹாசன் ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் கூப்பிட்டு பாராட்டியிருப்பார் அட்லியும் விஜயும் வந்து. அப்போ பேக்ட்ராப்பில் அபூர்வ சகோதரருடைய போஸ்டரை ஒட்டி வச்சுருக்கோம். கமல்லாம் செம்ம பிரில்லியண்ட்டான ஆளுங்க, அதெல்லாம் சும்மா கிடையாது, உலகநாயகனாச்சே, அவர் எப்படி வச்சு செஞ்சார் பாருங்க அப்படின்னு. அதன் பிறகு அந்த தொடர்ச்சியாக விமர்சனம் வந்த பிறகு ஒரு தடவை ரொம்ப பொங்கி அட்லி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார். எங்க நான் வந்து இந்த படத்துலேருந்து அடிச்சிட்டேன், அந்த படத்துலேருந்து அடிச்சிட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு போய் கோர்ட்டில் போய் வழக்கெல்லாம் தொடர்ந்தாங்க. ஒன்றும் இல்லை, மெர்சல் படத்துக்கு நான் மூன்று முகத்தை பார்த்து அடிச்சிட்டேன், ரஜினி நடித்தேன் அந்த படத்தை அப்படின்னு சொல்லி ஒரு அந்த தயாரிப்பாளர் போய் என் மேலே வழக்கு தொடர்ந்தார். கடைசியில் அது நிரூபிக்க முடியாமல் அவர் வந்து ஃபைன் கட்டிட்டு வந்தார். அப்புறம் பிகில் படத்தை பார்த்துட்டு, பிகில் படம் கூட வந்து ஷாருக் கான் நடித்த சக்தே இந்தியா அந்த படம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிகில் படத்தை பார்த்துட்டு ஒரு உதவி இயக்குனர் இது என் கதை தான், நான் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து இயக்குனர் சங்கம் வரைக்கும் போச்சு. இயக்குனர் சங்கத்தில் உட்காந்து அந்த ஸ்கிரிப்டெல்லாம் படித்து எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் அட்லிக்கிட்ட தான் இருக்குது, இது வந்து அவருடைய கதை தான் சொன்னாங்க. நீங்கள் என்ன என் மேலே குற்றச்சாட்டு வச்சாலும் நிரூபிக்க முடியல இல்லை அப்படின்னு அது நியாயமான ஒரு கருத்து தான். ஒருத்தர் மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து படியை சுமத்திடலாம், ஆனால் அதை நிரூபிக்கணுமே. காப்பி அடிக்கிறது வேறு, இன்ஸ்பயர் ஆகிறது வேறு அப்படின்னு. ரைட். இப்படி தொடர்ச்சியாக இருந்தாலும் அட்லி அப்படின்னால இட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாச்சு. அதுவும் ஜவான் படம் வந்த பொழுது இது எந்த படத்தையோடைய ரீமேக்காக இருக்கும்னு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆளாளுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் படம் வந்த பிறகு நம்ம சவுத்தில் பார்த்துட்டு, அதுவும் குறிப்பாக தமிழில் பார்த்துட்டு, எப்பா இவர் எல்லா படத்துலேருந்து இவர் பண்ண படத்துலேருந்தே உருவி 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 ஒவ்வொன்றா சேர்த்து ஒரு படத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நார்த்தில் ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த படத்துக்கு முன்னாடி ஷாருக் கானுக்கு வந்து அப்படி ஒரு பெரிய ஹிட்டே இல்லையே அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. ஜவான் வந்து அதை தலைகீழ மாற்றி ஷாருக் கான் ஒரு இதில் சொல்லியிருப்பார், எந்திரன் பட சமயத்தில் ஒரு ஒரு பெரிய வீட்டு ஒரு பில்டிங் முன்னாடி ஒரு ஷாட் ஒன்று எடுப்பாங்க. அப்போ ஒரு அசோசியேட் டைரக்டர் ஒரு அண்ணன் போய், டே அங்கே நின்றா போய் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறேன் அப்படின்னு. ஆனால் இந்த பில்டிங் என்ன பில்டிங்னா எந்த ஆஃபீஸ் இது அப்படின்னாரு. இது எந்த பில்டிங் கேட்குறது வந்து இதான ஷாருக் கானுடைய வீடு, இங்கே தினமும் வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, எப்பயாவது ஒரு நாள் ஷாருக் கான் வந்து அவங்களுக்கு ஒரு தரிசனம் கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ நான் நினச்சேன், இந்த கதவு நமக்காக திறக்கும், இங்கே நான் கதை சொல்ல வருவேன் அப்படின்னு. அதே போல் வந்து இந்த கதவை திறந்தது ஷாருக் கானுக்கு கதை சொன்னேன், அவர் படத்தை ஜவான் இயக்குனேன் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய தன்னம்பிக்கையை தாண்டி இயற்கையும் இறைவனும் சேர்ந்து நான் நம்புறது என்னென்னா ஒரு வாய்ப்பை கொடுக்கறது தான் வந்து எல்லாருக்குமே இப்படி அமைஞ்சிடாது இல்லை. அதே சமயத்தில் நம்ம போகிற அந்த அந்த கரெக்டான லைனை பிடிச்சின்னு போகிறோம் இல்லைங்களா, அதில் வந்து கை தேர்ந்த ஒரு நபர் வந்து அட்லி. அதில் வாய்ப்பே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது கூட விமர்சனமாக இருந்தது.
எனக்கு வந்து திரைப்படம் பார்க்குறப்போ வில்லனா இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் நடிச்சிருப்பார். எப்படியா இவரை போய் நடிக்க வச்சார் இவர்? ஏன்னா அதுக்கு முன்னாடி பல பேர் வந்து இயக்குனர் மகேந்திரன் கிட்ட கதை சொல்லி நடிக்க கூப்பிட்டுருக்கேன். இல்லை நான் ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உதிரிப்பூக்கள், முள்ளும் மலர் மாதிரியான படங்கள்லாம் எப்பா அப்படின்னு அவரை வந்து எப்படி இந்த பையன் போய் கதை சொல்லி வச்சு ஒரு வில்லன் கேரக்டரில் அசால்ட்டாக பண்ணியிருப்பார். நிறைய ரஜினியோட சாயல் இருக்கும். ஆக்சுவலாக ரஜினி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, நான் வந்து இயக்குனர் மகேந்திரன் அவர்களிடம் இருந்தால் நான் நிறைய மேனரிஸ்லாம் கற்றுக்கிட்டேன். சிகரெட்டில் கையில் வச்சுக்கிறது, ஒரு மாதிரி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இருக்கிறது, ஒரு திங்க் பண்ணும்போது இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாம் அவர்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்டது தான். ஆனால் அதே சமயத்தில் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் ஒரு சீனில் அப்படி ஒரு தொங்குற மாதிரி ஒரு காட்சி ஒன்று இருக்கும். அதில் அவர் நடிக்க ஒத்துக்கலாமா? அவர் எவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் வந்து இந்த இயக்குனருக்கும் இதுவும் இல்லையே, இப்படியாப்பட்ட ஒரு நபரை வந்து அப்படி அப்படி தொங்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்தாரே அப்படின்னு எனக்கு கூட கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதன் பிறகுதான் அவர் மீது இருந்த அந்த பெரிய பிம்பம்லாம் அழிஞ்சது மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அது சினிமா தானே, நடிப்பு தானே, ரைட், ஓகே. ஜவானை தொடர்ந்து baby john படம் அது 25ஆம் தேதி ரிலீஸு. அப்போ ஒரு சாதாரண சங்கரால் இட்லி என்று சொல்லப்பட்ட ஒரு நபர், அப்புறம் தொடர்ச்சியாக வந்து காப்பி அடிக்கிற ஒரு டைரக்டர்ன்ற ஒரு விமர்சனம் இருந்து அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து பாலிவுட்டில் ஒரு ப்ரொடியூசர் ஆகியிருக்கார் அப்படின்னா சாதாரண விஷயமா? சரி, kapil sharma அப்படின்றவர் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. சித்து அதில் உட்காந்து ஒரு பார்வையாளராக நடுவராக தெரியல, நான் மொழி தெரியாது, நான் எப்பப்போ அதை பார்ப்பேன். நான் அந்த kapil sharma கொஞ்சம் கொஞ்சம் நக்கல் பிடிச்ச ஆள் வந்து ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பார், அரங்கமே சிரிக்கும், அவரும் சேர்ந்து சிரிப்பார். எனக்கு ஒரு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சது வந்து ஏ ரகுமானை கூப்பிட்டு ஒரு இது மாதிரி ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருப்பார். ரகுமானை என்னென்னவோ கலாய்ப்பார், ரகுமான் கொஞ்சம் கூட அசரவே மாட்டார் வந்து. அப்போ ஒரு பெண் வேடமிட்டு ஒரு நபர் வந்து ஒரு தள்ளு வண்டியில் இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொண்டு வந்ததுன்னா அவர் ரகுமான் கிட்ட அந்த அம்மா, அது ஒரு ஜென்ஸு தான், ஒரு லேடி வேஷம் போட்டுட்டு வந்து நின்னப்போ ரகுமான் don't touch me அப்படின்னு வருது, என்னை தொடாதீங்க அப்படின்னு வருது. ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அது. அது அரங்கமே சிரிக்கும், என்னென்னவோ ட்ரிகர் பண்ணி பார்ப்பார் ரகுமான், அதுக்கெல்லாம் ஒரு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் வந்து. அந்த இடத்தில் ஏஆர் ரகுமான் ரகுமான் தான். எதுக்குன்னா அந்த கபில் சர்மாவுடைய அந்த நிகழ்ச்சியே என்னென்னா வர்றவங்களை வந்து புள்ளி பண்ணுறது. அப்படி தான் இந்த baby john டீம் அங்கே போய் உக்காந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ அட்லி கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் யாரையாவது மீட் பண்ணும்போது அட்லி எங்கேயாவது இருக்காரான்னு யாராவது தேடினது உண்டா அப்படின்பொழுது முகமெல்லாம் அட்லிக்கு மாறுது. நீங்கள் எதை காரணமாக வச்சு இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது, என்னுடைய உருவத்தை வச்சு தானே. அப்படி அந்த உருவத்தை வைத்து என்னை யாராவது அப்படி பார்த்துருந்தாங்க, முதல் சந்திப்பு சந்திச்சிருந்தாங்கன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. குறிப்பாக ஏஆர் முருகதாஸ் அவர் தான் என்னை கூப்பிட்டு கதை கேட்டு ராஜாராணி படத்தினுடைய வாய்ப்பை கொடுத்தார். அவர் தான் ப்ரொடியூசர். அப்போது அவர் அந்த அட்லின்ற ஒரு உருவத்தையும் அந்த கருத்த நிறத்தையும் பார்க்கல, எங்கிட்ட இந்த திறமை தான் பார்த்தாருன்னு பெரிய அப்ளாஸ் கிடைக்கும். ஆனால் முகம் மாறி போயிடும். இவர் சொன்னது வந்து kapil sharma சொன்னது வந்து அவருடைய உருவத்தை வச்சு தான். அதன் பிறகு சோசியல் மீடியாவில் தொடர்ச்சியாக அட்லிக்கு ஒரு பெரிய ஆதரவு உண்டு.
நியாயமாக இதெல்லாம் வந்து ஏன் அப்படிலாம் பண்ணுறீங்க, இந்த இந்திக்காரங்களே இப்படி தானா, அதுலேருந்து சவுத்துலேருந்து போகிறவங்களாம் மதராசிகளை இப்படி தான் நீங்களாம் இது பண்ணுவீங்களான்ற மாதிரியான ஒரு இது வந்தோடனே டக்குன்னு இப்போ வீடியோ பேசும்போது kapil sharma ஒன்று போட்டிருந்தார். எல்லாரும் என்னது, நான் அந்த அர்த்தத்திலே கேட்கல, நீங்கள் என்ன செம்மறி ஆடுகளா, இந்த சோஷியல் மீடியாவில் அட்லிக்கு ஆதரவு கொடுத்தாங்க இல்லைங்களா, அட்லிக்கு பரிஞ்சு பேசுனாங்களா, அவங்களெல்லாம் செம்மறி ஆடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கேள்வி கேட்டதான் அந்த கேள்வி என்னன்னு நீங்கள் ஆராயாமல் நான் இப்படி தான் கேட்டேன், நான் உருவகலி தான் பண்ணி கேட்டேன்ற மாதிரி நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரே பக்கம் சாயிறீங்களே, இது நியாயமே கிடையாது அப்படின்னார். இதெல்லாம் மீறி நிச்சயமாக அவர் அட்லியுடைய அந்த நிறத்தையும் உருவத்தையும் வச்சு தான் அவர் கேலி பண்ணார். இப்போ இந்த இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு பிரிஸ்பானில். அப்போ பார்த்தீங்கன்னா பூம்ரா, உண்மையிலே பூம்ரா வந்து ஒரு பவுலிங்கில் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த வர்ணனையாளர் பிரெட்லியும், கிரிக்கெட் வீரர் பிரெட்லியும் ஒரு இஷா குகா அப்படின்ற ஒரு பெண்ணும் வர்ணனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிரெட்லி சொல்வார், நிகழ்ச்சி அதாவது ஆட்டம் முடிஞ்சு போகும்போது பூம்ரா வந்து மிகச்சிறந்த மனிதர், இவர் மிகச்சிறந்த ஆட்டக்காரர் அப்படின்னாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து இங்கிலீஷில் சொல்லுவாள், மிகச்சிறந்த பாலூட்டி விலங்கு அப்படின்னும் பொழுது ஒரு மாதிரி எல்லாருக்கும் இதுவாகிடும். அந்த அர்த்தத்தை அந்த தோணியில் சொல்லும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா குரங்கு அப்படின்றதான் இந்த பெண்ணு சுற்றி சுற்றி விவேக் வந்து மாத்திரை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி கொடுப்பாரு. என்னதுங்க இதுன்னு, விக்ஸை தாண்டா சுற்றி சுற்றி எழுதுனேன் அப்படின்ற மாதிரி ஏதோ 1000 அர்த்தங்கள் சொன்னாலும் கடைசியில் வந்து முடிக்கிற இடம் வந்து குரங்குன்னு சொல்லியிருப்பார். அது கடுமையான கண்டனங்கள்லாம் தெரிவிக்கும். அப்புறமா அந்த இஷா குகா அந்த லேடி வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. இப்போ ஏறக்குறைய அட்லி மீதும் அது மாதிரியான ஒரு உருவ கேலி நிறவெறி. அப்போ என்ன சொல்லுவார், விஜயோடைய பாணி தான் எப்போவுமே சொல்லுவாருங்களா, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வருது. இப்போ தெரி படத்தை கூட சொல்லியிருக்காரு, இந்த பேபி ஜான் வந்து அப்படியே நான் தெரி படத்தை அப்படியே உல்ட்டா பண்ணலிங்க, அது நிறைய காட்சியெலாம் மாற்றிருக்கேன் அப்படின்றாரு. ஆனால் ட்ரெய்லரை பார்க்கும்போது இன்ச்சு பை இன்ச்சு அப்படியே அடிச்சிருக்காரு. சரி 25ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும், வந்தால் தெரியும் இன்ச்சு பை இன்ச்சாக அடிச்சிருக்காரா மாற்றிருக்காருன்னு. இப்போ என்னன்னா அவருடைய அண்ணன் பாணியில், விஜயோடைய பாணியில் ஒரு விஷயத்தை இவர் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு குட்டி கதை சொல்லி அந்த அரங்கத்தையே ஒரு அப்ளாஸ் வாங்கிட்டாப்ல அட்லி. இதுதாங்க திறமையான ஒரு விஷயம். ஒருத்தர் நம்மளை வந்து புள்ளி பண்ணுறாங்க, ஒருத்தர் நம்மளை வந்து ரொம்ப தரைக்குறைவாக பேசுகிறார், நம்மளை உருவகலி பண்ணுறாங்க, நம்ம நிறத்தை வந்து ரொம்ப வந்து மட்டம் தட்டி பேசுகிறாங்க அப்படின் பொழுது நாம் அங்கே ட்ரிகர் ஆகிடக்கூடாது, அங்கே வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. அவங்கள வேறு விதமாக நம்ம வந்து டைவர்ட் பண்ணுறோம்ன்ற ஒரு வித்தை தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்கிறாரு, நான் ஒரு கதை சொல்கிறேங்க அப்படின்றார். ஒரு ஏழை வந்து குளிரில் நடுங்கி நடந்து நடந்து போய்கிட்டே இருந்தாப்புல ஒரு பணக்காரர் பார்த்தாரு. பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போய் ஒரு கம்பளி எடுத்துன்னு வரேன், நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரர் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனவர் மறந்துட்டார். மறந்துட்டு மறுநாள் காலையில் ஐயோ அந்த ஏழைக்கு வந்து கம்பளி கொடுக்கணும்னு நினச்சிப்பேன், மறந்துட்டோமேன்னு சொல்லி அந்த கம்பளியை தூக்கின்னு ஓடுறாரு. பார்த்தா அந்த ஏழை இறந்து போயிருக்கார். இதில் சொல்கிற நீதி என்னன்னா, ஒன்று வந்து யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது.
இன்னொன்று, நம் வாழ்வில் சம்பந்தப்படாதவர்கள் யாரையும் நம்பக்கூடாது. அந்த ரெண்டு நீதியும் சொன்ன அந்த நிகழ்ச்சியுடைய அரங்கமே கைத்தட்டுது. இதெல்லாம் மீறி இது மாதிரி உருவகேலி செய்யப்பட்டவர்கள், குறிப்பாக நம்ம காந்தியே எடுத்துக்கலாமே. தென்னாப்பிரிக்காவில் ரயிலில் ஏற முற்பட்டவரை என்னையா சட்டப்படாத ஒரு பரதேசி மாதிரி ஒருத்தன் வந்து ஏறுறான் அப்படின்னு சொல்லி, ஒரு கருப்பர் வந்து ஏறுறான் அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி தள்ளினாங்க. அதே சவுத் ஆப்பிரிக்காவில் தான் அவருடைய சிலை வைக்கப்பட்டுள்ளது. நெல்சன் மண்டேலாவுக்கு இணையாக அங்கு அவர் பேசப்படுகிறார். அப்படி அந்த உருவகேலி செய்யப்பட்டவர்கள், நிறத்தை வைத்து அவர்களை வந்து கேலி செய்யப்பட்டவர்கள்லாம் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஏன்னா வந்து அட்லி பயங்கர புத்திசாலி. அவர் கூட நிறைய 2019 நினைக்கிறேன், கடுமையான தண்ணி பஞ்சம் சென்னையிலாம் இப்போ பயங்கர தண்ணி பஞ்சம் நடந்துக்கிட்டு இருப்போ, பிரியா அவங்கள இப்போ தான் திருமணம் பண்ணியிருந்தாங்க. பிரியா வந்து இந்த கனாக்காடன் காலங்களில் பிரபலமானவங்க. திருமணம் பண்ணி அப்போ அட்லி பிரியா திருமணம் பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போ என்ன பண்ணாங்க, பிரியாவும் இவங்களும் சேர்ந்து அவங்க நாய்க்குட்டிக்கு பெரிய கேக்கு வச்சு வெட்டி கொண்டாடினாங்க. இப்போ கடுமையாக எல்லோரும் சோஷியல் மீடியாவில், எங்க நிறைய பேருக்கு தண்ணி பஞ்சங்க, எங்கே உணவு கிடைக்கல, ஒரு மாதிரி மழையே இல்லை அந்த வருஷத்தில், என்ன நீங்கள் பாட்டு இந்த மாதிரி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின் பொழுது அதை பற்றிலாம் கவலைப்படாமல் கடந்து போன ஒரு நபர். என்ன காரணம்னா, காரியம் பெருசாக வீரியம் பெருசான்னுவாங்க நம்ம ஊரில் வந்து. அட்லியை பொறுத்த வரைக்கும் காரியம் தான் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது அப்படின்னு போகிற ஒரு நபர். அவர் பேபி ஜான் இல்லை, இன்னும் அடுத்தடுத்து பல படங்கள் இயக்குவார். ஹாலிவுட்டில் கூட படம் தயாரிப்பார். ஏன்னா அவர் காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவர். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.